ஒரு ராஜாக்கு வயசானதால அவர் தன்னோட பொறுப்புகளை எல்லாம் அவரோட பையன்கிட்ட ஒப்படைச்சிட்டு காட்டுக்கு போயிட்டாரு. ராஜாவா வந்த இளவரசனுக்கு வயசானவங்களை கண்டாலே பிடிக்காது. இந்த வயசானவங்களுக்காக இந்த நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல, அவங்களால உழைக்கவும் முடியாது, அவங்களால எந்த பணமும் சம்பாதிக்க முடியாது, அதனால அவங்க நாட்டுக்கு பாரம்னு கருதுனான். அதனால அவன் அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாம் இந்த நகரத்திலேயே இருங்க, அறுபது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இளைஞர்களும் இந்த நகரத்தை விட்டு தொலை தூரத்துல இருக்கிற வேற ஒரு நகரத்துக்கு நாங்க போயிடுறோம், இந்த நகரத்துல இருக்கிற நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனா யாரும் எங்களோட அந்த நகரத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு இதுல விருப்பம் கிடையாது, இருந்தாலும் ராஜாவோட பேச்சை மீற முடியாதுன்ட்டு எல்லாரும் அவங்க அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி அவங்க எல்லாரையும் விட்டுட்டு ராஜா பின்னாடி கிளம்பிட்டாங்க. ஒரு பையனுக்கு அப்பா மட்டும் தான் இருக்காரு, அவருக்கும் அறுபது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. அவனுக்கு அவங்க அப்பாவை தனியா விட்டுட்டு போறதுக்கு விருப்பம் கிடையாது. ஆனாலும் அவன் ராஜா பேச்சையும் மீற முடியாது. அதனால அவங்க அப்பாவை ஒரு பெரிய சாக்கு மூட்டையில கட்டி அவரை பின்னாடி தோல்ல வச்சு தூக்கிக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கான். ராஜா குதிரை மேல போயிட்டு இருக்காரு, அவர் கூட வந்த படைகள் எல்லாரும் ராஜா பின்னாடி போயிட்டு இருக்காங்க, மக்களும் ராஜா பின்னாடி போயிட்டு இருக்காங்க. சாயந்தரம் நேரம் வந்துச்சு, ஒரு காட்டை கடந்து போயிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தண்ணி தாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எடுத்துட்டு வந்த எல்லா தண்ணியும் தீர்ந்து போனதால இப்ப தண்ணி தாகத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்தி சுத்தி வராங்க. அப்ப ராஜா என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. ராஜா, இங்க தண்ணியே இல்ல, எல்லா இடத்துலயும் சுத்தி பார்த்துட்டோம், தண்ணி சுத்தமா இல்ல, இன்னும் இரவு நேரத்தை எப்படி கடக்க போறோம்னு தெரியல, தண்ணி இல்லனா இங்க ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும். நாங்க ராஜாவும் எல்லாரும் சுத்தி எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வாங்கினாங்க. படை வீரர்கள்லாம் எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு வந்து ராஜா இங்க கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தண்ணி இல்ல, இந்த காட்டுல தண்ணி எங்க இருக்குன்றது எங்க யாருக்கும் தெரியல. ராஜா ரொம்ப குழப்பமாயிட்டாரு. இவ்வளவு பேர் நாம பயணம் பண்ணி வரோம், தண்ணிக்கான ஏற்பாடுகளை சரியா பண்ணாம என்ன இப்படி சிக்கல்ல மாட்டி விட்டுட்டீங்களேன்னு கோவப்பட்டாரு. அந்த நேரம் சாக்கு மூட்டையில இருக்கிற அவங்க அப்பா மகனே என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. இந்த பையன் மெதுவா, அப்பா இங்க தண்ணியே இல்ல, இரவு நேரம் ஆயிட்டதால ராஜா தண்ணியை தேட சொல்லி எல்லாரையும் அனுப்பிச்சு பார்த்தாரு. அவங்களும் இங்க பக்கத்துல தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா மூட்டைக்குள்ள இருக்கிற அப்பா இந்த மூட்டையில ஒரு சின்ன ஓட்டை போடு, தண்ணி எங்கேயாவது கிடைக்குமா நான் பார்த்து சொல்றேன்னாரு. அந்த பையனும் மூட்டையை இறக்கி வச்சுட்டு ஒரு சின்ன ஓட்டையை போட்டான். அவங்க அப்பா அந்த சின்ன ஓட்டை வழியா வானத்துல கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, நீ போயிட்டு ராஜா கிட்ட இங்க இருந்து ஒரு மூவாயிரம் இல்ல நாலாயிரம் அடி கிழக்கு பக்கமா போனா தண்ணி இருக்கும்னு சொல்லு, அவரோட படை வீரர்களோட போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வான்னாரு. இவன் போயிட்டு ராஜா கிட்ட சொன்னான். அது ராஜா, அது எப்படி உனக்கு தெரியும், நாங்க தான் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டோமே. நாங்க இல்ல ராஜா, கண்டிப்பா கிழக்கு பக்கம் தண்ணி இருக்கும், என் கூட படை வீரர்கள் அனுப்புங்க, தேவையான பானைகள்ல நாங்க தண்ணி நிரப்பி எடுத்துட்டு வரோம்ட்டு போனா. ஒரு நாலாயிரம் அடி தாண்டின உடனே கிழக்கு பக்கத்துல தண்ணி நிறைய இருந்தது, பெரிய குளம் இருந்தது. அந்த குளத்துல இருந்து தேவையான அளவு தண்ணி எடுத்துட்டு வந்து ராஜாக்கும் மக்களுக்கும் கொடுத்து தாகத்தை போக்குனாங்க. ராஜாக்கு சந்தோஷம். உடனே அவன் இந்த பையனை கூப்பிட்டு, உண்மையா சொல்லு, உனக்கு மட்டும் எப்படி அங்க தண்ணி இருக்குன்றது தெரியும்னாரு. இந்த பையன் அமைதியா, ராஜா என்ன மன்னிச்சிருவேன்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கான உண்மையா சொல்றேன். ராஜாவும் சரி, இவ்வளவு பேரோட தாகத்தை தீர்த்திருக்கிற, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், எந்த தப்பு பண்ணாலும் உன்னை தண்டிக்க மாட்டேன், இப்ப சொல்லுனாரு. இந்த பையன், ராஜா நான் உங்களோட உத்தரவை மீறி எங்க அப்பாவை என்னோட முதுகுல மூட்டையில கட்டி கூப்பிட்டு வந்துட்டு இருந்தேன். இங்க இருக்கிற சத்தத்தை கேட்ட பிறகு எங்க அப்பா என்னன்னு கேட்டாரு. அவர்கிட்ட விஷயத்த சொன்னேன். அவரு தான் அந்த மூட்டைக்குள்ள இருந்து தண்ணி எங்க இருக்குன்றத கண்டுபிடிச்சு சொன்னாரு. இதை கேட்ட ராஜாக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அவ்வளவு பெரிய அறிவாளியை நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும், அவர் உடனே கூப்பிட்டு வாங்கினாரு. மூட்டையை பிரிச்சு அவரை கூப்பிட்டு வந்தான். ராஜா அவரை பார்த்து, உங்களுக்கு எப்படி தண்ணி அங்க இருக்குன்றது தெரியும், மூட்டைக்குள்ள இருந்து எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னாரு. அந்த வயசான பெரியவரும், நம்ம நாட்டுல இருக்கிற செங்கால் நாரைகள் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே தண்ணி குடிச்சிட்டு அதுங்க அதோட இருப்பிடத்துக்கு திரும்பிடும். சூரியனும் அஸ்தமிக்க போது ஓட்ட வழியா நான் பார்க்கும்போது செங்கால் நாரைகள் கிழக்கு பக்கத்துல இருந்து மத்த எல்லா பக்கத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறத பார்த்தேன். அது போக இந்த செங்கால் நாரைகள் ரொம்ப தூரமும் போய் தண்ணி தேடாது, எப்படியும் அது பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிருக்கணும்னு முடிவு பண்ண. அது ஒரு மூவாயிரம் இல்ல நாலாயிரம் அடியா இருக்குன்றது என்னோட கணிப்பா இருந்தது. இதை கேட்ட ராஜா ரொம்ப வருந்தினார். இவ்வளவு அறிவாளிகளை நாம சரியா பயன்படுத்தாம அவங்க உழைக்க மாட்டாங்கன்ட்டு எல்லாரையும் அங்க விட்டுட்டு வந்துட்டோமே, இது இது நமக்கு பெரிய இழப்பாயிட்டு திரும்பி பழைய நகரத்துக்கே போயிட்டு அங்க இருக்கிற பெரியவங்களோட எல்லாரையும் சந்தோஷமா இருக்க வச்சாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.